Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸாக இருக்க தமிழ் படம். படத்தோட நேம் Kadhalikka Neramillai. இது ஒரு ரொமான்டிக் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி ரெண்டாயிரத்தி பதினேழு நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ ஜெயம் ரவி ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். அவரு பெங்களூர்ல இருக்காரு. அவரோட கேரக்டர் எப்படின்னா மேரேஜ் மேல நம்பிக்கை இல்லாதவர். அது மட்டும் இல்லாம குழந்தைகளே வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கிறவரு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் நித்யா மேனன், அவங்க சென்னையில இருக்காங்க. அவங்களோட கேரக்டர் எப்படின்னா குழந்தை வேணும், ஆனா ஒரு ஆணோட துணை இல்லாம குழந்தை பெத்துக்கணும் அப்படிங்கிற மாரி மென்டாலிட்டியில இருக்கிறவங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க சில முயற்சிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கேரக்டர்ஸும் எப்படி மீட் பண்ணிக்கிறாங்க, மீட் பண்ண பிறகு அவங்க லைஃப்ல நடக்கிற விஷயங்கள் தான் Kadhalikka Neramillai. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா ஒளிப்பதிவு ரிச்சா கிராண்டா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இந்த படத்தோட எடிட்டிங் இந்த படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் மியூசிக் ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த ரொமான்டிக் லவ் ஃபீல் நமக்குள்ள வரத்துக்கு ஏற்ற மாரி பர்ஃபெக்டாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நெஞ்சை இழு இழு இழுக்குதடி அந்த பாட்டு படத்தில் ரெண்டு இடத்துல வரும். ரெண்டு இடத்துலையுமே சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா ரெண்டு பேர் தான் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ். ஒன்று ரவிமோகன். ஸ்டோரி பற்றி சொல்கிறப்ப ஜெயம் ரவின்னு சொல்லிட்டேன். அவர் பேரை இந்த படத்துலேருந்து ரவிமோகன் மாற்றிட்டாரு. ஃப்ளோவில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ ரவிமோகன் அவரோட கேரக்டரு ஓரளவு ஸ்ட்ராங்கான கேரக்டர். அதை புரிஞ்சுக்கிட்டு அவரோட பர்ஃபார்மன்ஸை சூப்பராக பண்ணியிருக்காரு. அடுத்ததாக நித்யா மேனன் கேரக்டர் பற்றி சொல்லணும்னா ரவிமோகன் அவரை விட நித்யா மேனன் கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். அதை ஸ்ட்ராங்காக தான் டேரக்டரும் ரெடி பண்ணியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நல்லாவே இருந்துச்சு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில். அடுத்ததா இவங்க ரெண்டு பேரை தவிர வினய், யோகி பாபு, லால், லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், மனோ, இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டர் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு சின்ன பையன் கேரக்டருக்கு அந்த கேரக்டர் மட்டும் கொஞ்சம் சுமாராக பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ரெண்டுலேயுமே நிறைய இடங்கள் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. சில இடங்கள் ரொம்ப சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல நம்மளால ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய மோட்ல தான் செகண்ட் ஹாஃப் எல்லாமே போகும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட அங்கங்கே யூகிக்க முடியாத மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல டோட்டலாக படம் இப்படி தான் போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளேல அப்புறம் கேரக்டர்ஸ் பர்ஃபார்மன்ஸில் இந்த படம் அந்தளவு போர் அடிக்காமல் ஓரளவு போயிடுது. இந்த படத்தில் நெகட்டிவ்ஸ் மாரி பட்டது இந்த படத்தோட length two hour thirty minutes ஓடுது. அந்த அளவு தேவையில்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்னும் ஷார்ட்டாக இந்த படத்தை முடிச்சிருக்கலாம். நெக்ஸ்ட் கேரக்டர்ஸ் டிசைனில் ரவி மோகன் ஏன் இப்படி இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் வந்து இவங்க காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் நித்யா மேனன் ஏன் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் காட்டியிருப்பாங்க. ஸோ இது ஒரு டிராபேக்காக எனக்கு பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எல்லாருக்குமான படம் கிடையாது. ஸ்லோவாக இருந்தாலும் சரி, ஹாலிவுட்ல ரிலீஸ் ஆகிற ரொமான்டிக் ட்ராமாஸ் பிடிக்கும், அப்புறம் கான்ட்ரவர்சியான கண்டென்ட்டோட ரிலீஸ் ஆகிற வித்தியாசமான ரொமான்டிக் ட்ராமாஸ்லாம் பிடிக்கும்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த படம் ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.